அன்புமணியோடு சேர்ந்து தேர்தல் ஆணையமும் மோசடி செய்துள்ளதாக Ramadoss தரப்பு பாமக எம்எல்ஏ GK மணி குற்றம் சாட்டியுள்ளார். அன்புமணிதான் பாமகவின் தலைவர் என தேர்தல் ஆணையம் அக்கட்சியின் நிறுவனர் Ramadoss தரப்பிற்கு கடிதம் எழுதியுள்ளது. மேலும் கட்சித் தலைவர் பதவி குறித்த தனது முரண்பாடுகளை தீர்க்க நீதிமன்றத்தை அணுக Ramadoss இற்கு தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. இந்நிலையில் டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய GK மணி, அன்புமணி தரப்பு போலியான ஆவணங்களை தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைத்து கட்சியை திருடிவிட்டதாக குற்றம் சாட்டினார். Ramadoss தலைமையிலான கட்சியே உண்மையான பாமக என்று குறிப்பிட்ட அவர், போலி ஆவணங்களை ஒப்படைத்த அன்புமணி மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறினார். அன்புமணி தரப்போடு சேர்ந்து மோசடி செய்த தேர்தல் ஆணையத்தை கண்டித்தும் டெல்லியில் போராட்டம் நடத்தப்படும் எனவும் கூறியுள்ளார்.
எங்களுக்கும் தெரியாமல் மறைச்சி இது 2023 கடிதம் கொடுக்கல. அதுக்கு பிறகு ஒரு கடிதத்தை தயார் பண்ணி கொடுத்து தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு மறைமுகமான ஆதரவு கொடுத்து உத்தரவு போட்டிருக்காங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இதுக்கு மோசடி தேர்தல் ஆணையம் தான். இல்லை, ஏற்கனவே கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துரையா தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி முழுக்க மருத்துரையா தலைமையில் பாரதிய ஜனதா இருக்கிற தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் போட்டியிட்டோம். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அதனால் அவங்க தான் தலையிட்டாங்க, அவங்க தான் பண்ணாங்கன்னு இது சொல்ல முடியாது. தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க முறைகேடு பண்ணியிருக்கு. இது தர்மம், நியாயம், சட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இதில் வெட்ட வெளிச்சமாக படுகொலை செய்யப்பட்டிருக்குது.